வர இருக்கின்ற தை இரண்டாம் வெள்ளி, தை இரண்டாம் வெள்ளியில குபேர பூஜை செய்வது எப்படி, அது எதற்காக செய்யணும், அதனுடைய பலாபலன் என்ன?
ஆமாம், உத்தரவின் பேரில் தான் குபேரன் தர முடியும். குபேரன் தனிப்பட்ட முறையில் தர முடியாது. அதுக்கு தான் லக்ஷ்மி குபேர பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளி தையில வரக்கூடிய வெள்ளியில் நம்ம பூஜை பண்ணும்போது வறுமை நீங்கும், கஷ்டங்கள் விலகும், நமக்கு வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு கிடைக்கும், தன ஆகர்ஷணமாகும், ஜன ஆகர்ஷணமாகும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து சேரும். இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுக்கு தனத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு குறை இருக்காது, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை இப்போ வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை இதை செய்யும்போது சீரும் சிறப்போட உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வாக்கோட வாழக்கூடிய அனுகிரகத்தை பெறலாம்.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம காளி மாதாஜி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஒரு ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் வீடியோ போடுறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய மக்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏன் இன்னும் பதிவு வரல வரலன்னு நிறைய பேர் கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்க மறுபடியும் வந்து நிறைய நல்ல பதிவு கொடுப்பதற்கு உங்களுக்கு நான் முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
அதாவது ஆலய திருப்பணியும் ஆசிரம பணிகளும் இருந்ததுனால என்னால் வந்து சரியாக பேச முடியல, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் திருப்பி உங்கள் வற்புறுத்தலின் பேரில் தான் நான் வந்து இப்போ பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
நிச்சயமா தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து வர இருக்கின்ற தை இரண்டாம் வெள்ளி, தை இரண்டாம் வெள்ளியில குபேர பூஜை செய்வது எப்படி, அது எதற்காக செய்யணும், அதனுடைய பலாபலன் என்ன?
ஆமாம். அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வந்து நல்ல முன்னேற்றங்களும் மன அமைதியும் மன சந்தோஷத்தையும் பெறணும்னு தான் இறைவனிடம் மன்றாடி கேட்குறோம். ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, வழி பிறக்காதா அப்படின்னு தான் இறைவன்கிட்ட கையேந்தி கேட்குறோம். அப்படிப்பட்ட வகையில் இந்த ஆண்டு தை மாதம், தை பிறந்தால் கண்டிப்பாக வழி பிறக்கும். இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விசேஷமான பூஜைகளை நம்ம பண்ணணும். அப்படி பார்க்கும்போது இரண்டாவது வெள்ளி அன்று நம்ம பண்ணக்கூடிய ஒரு பூஜை குபேர பூஜை. அதாவது குபேரன் எடுத்துக்கிட்டால் யக்ஷராஜன். இந்த யக்ஷராஜனுடைய தன்மை என்ன அப்படின்னா, மக்களுக்கு வந்து செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர். இது எந்த வகையில் போது லக்ஷ்மி உத்தரவின் பேரில் தான் குபேரன் தர முடியும். குபேரன் தனிப்பட்ட முறையில் தர முடியாது. அதுக்கு தான் லக்ஷ்மி குபேர பூஜைன்னு சொல்லுவாங்க.
இந்த வெள்ளி தையில வரக்கூடிய வெள்ளியில் நம்ம பூஜை பண்ணும்போது வறுமை நீங்கும், கஷ்டங்கள் விலகும், நமக்கு வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு கிடைக்கும், தன ஆகர்ஷணமாகும், ஜன ஆகர்ஷணமாகும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து சேரும். அப்படிப்பட்ட வகையில் இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது வீடெல்லாம் துடைக்கக்கூடாது. வியாழக்கிழமையே வீடெல்லாம் நல்லா தொடச்சி சுத்தப்படுத்தி, பூஜை அறையை வந்து சுத்தப்படுத்தி, படங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான பன்னீரை கொண்டு அந்த துணியை வச்சு நல்லா சுத்தமாக துடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி தைலம், சந்தனாதி தைலத்தை கலந்து சந்தனத்தை தெய்வத்து படங்களுக்கு வந்து இட்டு, குங்குமம் தாழ குங்குமத்தை வைத்து, ஏன்னா வாசனை குறிப்பாக சொல்லப்போனால் சுகந்தம் இருக்கக்கூடிய இடத்தில் தெய்வம் பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ இந்த சந்தனாதி தைலம் சந்தானத்தை பெருக்கக்கூடிய, சந்தானம் அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கையில் குழந்தை பேர் மட்டும் இல்லை, சகல சம்பத்துகளையும் பெறக்கூடிய தன்மை அந்த சந்தனாதி தைலத்துக்கு உண்டு. சாம்பிராணி தைலத்திற்கு எப்படிப்பட்ட தெய்வமும் வசியமாகக்கூடிய தன்மை உண்டு. அதை சந்தனத்தோடு குழப்பி அதை படங்களுக்கு விக்கிரகங்களுக்கு வைக்கும்போது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாழம்பு குங்குமம், அந்த தாழம்பு குங்குமத்துக்கு உள்ள விஷயம் என்னன்னா மங்களத்தை தரக்கூடியது, அம்பாளுக்கு உகந்தது. அந்த குங்குமத்தை இடணும். அதே மாதிரி குங்குமம் இடுறோன்னும் போது கட்டை விரலை பயன்படுத்தாமல் இந்த மோதிர விரலில் எடுத்து அந்த படத்துக்கோ இல்லை சிலைகளுக்கோ இடுறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த மோதிர விரலில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கிறதுனால அந்த விரலில் தான் நம்மளும் குங்குமம் இட்டுக்கணும், தெய்வ விக்கிரகங்களுக்கும் படங்களுக்கும் குங்குமத்தை இடணும். இந்த மாதிரி இட்டு நல்ல வாசனை மலர்களை சூடி முடிந்தால் கலசத்தை நிப்பாட்டலாம். எனக்கு வந்து கலசம் நிப்பாட்ட தெரியலை அப்படின்ன கூடியவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து வெள்ளி விளக்கு, எனக்கு வசதியே இல்லை, நான் எங்கேருந்து வெள்ளி விளக்கை நான் பொருத்துறதுன்னு கேட்கக்கூடியவங்க அகல் விளக்கை தாராளமாக, மண்ணை வந்து பொன்னாக மாறக்கூடியது. அந்த மண் விளக்குக்கு அவ்வளோ ஒரு தன்மை உண்டு. வெள்ளி விளக்கு வச்சுருக்கவங்க அது காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ என்ன இருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி முன்னே வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமங்கள் வைத்து நல்லா அலங்காரங்கள் பண்ணி ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா பிரம்மதானியம் என்னக்கூடிய நெல்லை பரப்பி அதுக்கு மேலே குசாயந்திரத்தை வரைந்து இந்த குத்த விளக்கை அதில் வச்சுட்டு கருப்பு ஏலக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 108, பச்சை ஏலக்காய் 108, ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 7, அதே மாதிரி மாசிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 7, சுருள் பட்டை, ஜாதிப்பூ 18, அதுக்கப்புறம் கிராம்பு 18, இந்த மாதிரி அதாவது வந்து இதெல்லாம் எப்படின்னா வசியத்தன்மையை கொண்டது. அதே நேரம் பிரிஞ்சி இலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் அது பேர் வந்து குதிரவாளின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதனால் அதுக்கு குதிரைவாலி அப்படின்னா, குதிரையினுடைய வேகத்திற்கு நம்ம அதில் என்ன எழுதுகிறோமோ அந்த எழுத்துக்கு செயல்பாடுகள் ஆகும். அதனால அதுக்கு பேர் குதிரைவாலின்னு பேர். இது வந்து தாந்திரிகத்தில் சொல்லக்கூடிய திருநாமம். அந்த இலை 9. இதையெல்லாம் ஒரு தாம்பால தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நவதானியத்தை பரப்பி அதுக்கு மேலே நான் சொன்ன பொருட்களை எல்லாம் வந்து வைத்து, உங்கள் கையில் வந்து வெள்ளி காயின் இருந்தாலோ இல்லை ஐம்பொன் காயின் இருந்தாலோ, எதுவுமே இல்லை என் கையிலன்னா 1 ரூபா காயின் ஒரு 18 அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ரியம் யக்ஷப்பதையே நமக குங்குமத்தோட சேர்த்து ரியம் யக்ஷப்பதையே. அந்த குங்குமத்தை எதில் சேர்க்கணுன்னா வெற்றிலை, 3 வெற்றிலையை வைத்து அதுக்குள்ள வந்து சேர்க்கணும். ரியம் யக்ஷப்பதையே நமக, ரியம் யக்ஷப்பதையே நமகன்னு சொல்லி 18 முறை செய்து மாதுளை முத்துக்களை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த நவதானியத்தை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த பொருட்கள், ஜாதி பூலேருந்து, சுருள் பட்டையிலேருந்து, ஜாதிக்காயிலேருந்து, மாசிக்காயிலேருந்து நான் சொன்ன பொருட்களை பச்சை ஒரு பட்டு துணியை வாங்கி அந்த துணியோட இந்த குங்குமத்தையும் இந்த காயினையும் சேர்த்து முடி போட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் பணம் புழங்குற இடத்துல நீங்கள் வச்சிட்டீங்கன்னும் போது உங்களுக்கு தனத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு குறை இருக்காது, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை இப்போ வரக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வரக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமை இதை செய்யும்போது சீரும் சிறப்போட உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வாக்கோட வாழக்கூடிய அனுகிரகத்தை பெறலாம். இதை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷா.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. அம்மா, இப்ப இந்த பூஜை முறை செய்யறது 2வது வெள்ளிக்கிழமை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதற்கு நேர காலங்கள் ஏதாவது இருக்கா?
இதுக்கு நேர காலங்கள் தேவையில்லைம்மா. ஏன்னா வெள்ளினாலே சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிர ஓரையில் செய்யலாம். அது வாய்ப்பு இருக்கிறவங்க செய்ய முடியும். ஒருவேளை எனக்கு வந்து கிடைக்கிற நேரத்தில் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா? அப்படி வேலைக்கு போகக்கூடியவங்க இந்த நேரம் கிடைக்கலன்னும் போது அந்த பூஜை தடைப்பட்டுடும். அதனால் எந்த நேரமாய் இருந்தாலும் அது பொன்னான நேரம்தான். கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் ஒன்று காலையில் பண்ணுங்க, இல்லைன்னா 6 மணிக்கு மேலே பண்ணுங்க.
இதற்கு சிறப்பு நெய்வேத்தியம்னு ஏதாவது இருக்காம்மா?
அதுதான் மாதுளை முத்துக்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது மாதுளை, அதனால அது சிறப்பானது தான் அந்த மாதுளை முத்துக்கள்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப நம்ம அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும் அன்றைய தினத்துல தாயாரினுடைய சன்னதியில அப்படின்னா என்ன பொருள் கொடுப்பது சிறப்பு?
சந்தனாதி சாம்பிராணி தைலம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானதுமா. ஏன்னா அந்த சந்தனாதிக்கும் சாம்பிராணிக்கும் மட்டும்தான் அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியது.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. தை 2வது வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை. நான் குபேர பூஜை தான் கேட்டேன். ஆனா நீங்க லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி அந்த செய்யக்கூடிய ப்ரொசீஜர் என்னென்ன மாதிரியான பொருளை பயன்படுத்தி செஞ்சா நமக்கு சிறப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்பவே ஒரு சிறப்பான பதிவா அமைஞ்சுதுமா. நன்றி.
வணக்கம்மா.